வணக்கம். தலைப்புச் செய்திகள். Malaysia வும் கசகஸ்தானும் இரு நாடுகளுக்கிடையிலான ஒத்துழைப்பிற்கான புதிய வாய்ப்புகளை கண்டறியும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தனது முகநூல் பதிவில் தெரிவித்துள்ளார். பயிற்சி மருத்துவர்களை தேவைப்படும் மாவட்ட மருத்துவமனைகளுக்கு விரைவில் இடமாற்றம் செய்யுமாறு சுகாதார அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி அகமது சுகாதார இயக்குநர் Dato doctor Mohamed Radzi Abu ஹசானுக்கு உத்தரவிட்டுள்ளார். தொடர் கனமழையால் பேராவில் மூன்று மாவட்டங்களில் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தால் நூற்று ஐம்பத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று பேரா மாநில பேரிடர் நிர்வாக மையம் தெரிவித்துள்ளது. காசாவில் பாலஸ்தீனியர்களின் படுகொலையை தடுக்கும் தென்னாப்பிரிக்காவின் மூன்றாவது முன்மொழிவுக்கு Malaysia முழு ஆதரவு தெரிவித்துள்ளது. போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுத்து போதை ஒழிப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். கடல் சீற்றம், கனமழை எச்சரிக்கை காரணமாக புதுச்சேரியில் கடலில் இறங்க சுற்றுலா பயணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் காவல்துறை தடை விதித்துள்ளது. சார்தாம் யாத்திரைக்கான பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து வருவதால் வரும் முப்பத்தொன்றாம் தேதி வரை விஐபி தரிசனத்திற்கு மாநில அரசு தடையை நீட்டித்துள்ளது. பூமியின் துருவ பகுதிகளில் ஏற்படும் வெப்ப இழப்பை ஆய்வு செய்வதற்கும் மாறிவரும் காலநிலை குறித்த தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நாசா புதிய திட்டத்தை தொடங்கியுள்ளது. சுற்றுலா பயணியின் கை கடிகாரத்தை ஒப்படைத்த இந்திய சிறுவனுக்கு துபாய் காவல்துறை பாராட்டு தெரிவித்துள்ளது. யுக்ரைன் மீதான போருக்கு விரைவில் அரசியல் ரீதியில் தீர்வு ஏற்படும் என்று ரஷ்ய அதிபர் புதின் தெரிவித்துள்ளார். இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.